ஏங்க, இளம்பிள்ளை டெக்ஸ்டைலுக்கு வாங்க. தேன்மொழி டெக்ஸ்டைல்ஸ்ல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிரம்பி இருக்குதுங்க. அப்புறமா வீடியோ போட்டேன், அது போட்டேன், எனக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்கல அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. பாருங்க, எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ்ல எவ்வளோ ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. கூமாப்பட்டி தான் ஃபேமஸ் ஆகுதுன்னு பார்த்தா நம்ம தேன்மொழி டெக்ஸ்டைல்ஸ் அவ்வளோ ஃபேமஸா இருக்கு. இந்த சீலை கட்டினா பத்து வயசு குறையுதுன்றாங்க, இந்த சீலை கட்டினா பத்து வயசு குறையுதுன்றாங்க. எந்த சாரி தான் கட்டுறதுன்னு எனக்கே கன்ஃபியூஸா இருக்குங்க. பாருங்க, கடல் மாதிரி இருக்குங்க, கடல் மாதிரி இருக்குங்க. என்னங்க கூமாப்பட்டி தண்ணி? சேலைய வந்து பாருங்க, சேலையில கடல் மாதிரி இருக்கிறதே நம்ம தேன்மொழி டெக்ஸ்டைல்ஸ் மட்டும்தாங்க. வேல் டெக்ஸ்டைல்ஸ்ல மேனுஃபேக்சர் பண்ற விலைக்கே அவங்க கொடுக்குறாங்க. பாருங்க, எந்த சாரி எடுக்கிறது எந்த சாரி கட்டுறதுன்னு கூட எனக்கு கன்ஃபியூஸா இருக்குங்க. சீக்கிரமா வந்து சேல் பண்றதை வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் அது தராங்க. இவ்வளோ கம்மியா யாருமே கொடுக்கவே மாட்டாங்கங்க. பாருங்க, அவ்வளோ டிசைன்ல கலர் கலரா சாரி கொடுத்துருக்காங்கங்க. நீங்க வந்து மிஸ் பண்ணாம இந்த டெக்ஸ்டைல்ஸ்ல கொடுக்குற அஃபோர்டபுள் பிரைஸை யூஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளி காம்போ ஆஃபரை நீங்க கம்ஃபர்டபுளா ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி நீங்க தீபாவளியை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. அப்புறமா வந்துட்டு என்ன என்ன வந்து திட்டக்கூடாதுங்க கமெண்ட்ல, சாரீஸ் இல்ல தீந்துருச்சு, நீங்க எப்படி நீங்க போட்டீங்க அப்படிலாம் சொல்லவே கூடாதுங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. ஏன்னா இப்பவே வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ நீங்க சீக்கிரமா வந்து எவ்வளவு குயிக்கா பர்ச்சேஸ் பண்ணுமோ அவ்வளவு குயிக்கா பாருங்க. வைக்க முடியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கீழே இப்பதாங்க வச்சிருக்காங்க, ஃப்ரெஷ்ஷா வந்து இதெல்லாம் இறங்கியிருக்கு. சோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வந்து பை பண்ணிட்டு போயிட்டு அழகா உங்க தீபாவளியை கொண்டாடுங்க. தலை தீபாவளியில இருக்கவங்களும் அவ்வளவு அழகா அந்த சாரீஸ் வியர் பண்ணலாம். அதுக்கு மேட்சிங்கா நம்ம முன்ன காட்டின மாதிரி ஷர்ட்ஸ், வேஸ்டிஸ் எல்லாமே இருக்கு. டிஷ்யூ சாரீஸ் இருக்கு, பிரிண்டட் சாரீஸ் இருக்கு, சில்க் சாரீஸ் இருக்கு, சாஃப்ட் சில்க் சாரீஸ் இருக்கு, காலேஜ் வியர் பண்ற சாரீஸ் இருக்கு, ஸ்டாஃப்ஸ் போற சாரீஸ் இருக்கு, கிஃப்ட்டுக்குன்னே தனியா சாரீஸ் இருக்குங்க. அவ்வளோ சாரீஸும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கு. வாங்க.